ரவீந்திரன் பேசுகிறேங்க. குருகுலம் அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துக்கு பதிலாக குருகுலம்னு இருக்கும். அங்கே பெரிய வசதியானவங்களாம் அங்கே அனுப்புவாங்க. மன்னர்கள்லாம் அவரோட பிள்ளைகள்லாம் அனுப்புவாங்க. எல்லாருமே அங்கே வந்து சேர்ந்து படிப்பாங்க. இப்போ இதில் வந்து அங்கே படிக்கும்போது வந்து வேறுபாடெல்லாம் கிடையாது. இவன் மன்னர் மகன், இவன் அப்படிலாம் கிடையாது. எல்லோரும் ஒன்றா இருக்கணும்னு முன்னாடியே சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய போதனைகள்லாம் சொல்கிறாரு. இன்பம் துன்பம்னு இருக்கும், ஆசை கோபம் களவு கருணை, அன்பு நன்மை கருணை, அன்பு நன்மை கருணை இரக்கம், எல்லாவற்றையும் அன்பாக பேசுறது மட்டும் வச்சுக்கோங்க. இந்த ஆசை கோபம் களவுலாம் விட்டு ஒழியுங்கள், அதெல்லாம் இருக்கக்கூடாது. பேராசை ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடாது. தேவைன்னா அதுக்கு மட்டும்தான் ஆசை பண்ணணும். ஆசையை சீரமைத்தல்னு சொல்லுவாங்க. சரியாக தேவையான அளவு மட்டும்தான் ஆசை பண்ணணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்னா வந்து நிறையா அறிவுரைகள் சொல்கிறார். தினமும் இப்படி இப்படி நடக்கணும், காலையில் எந்திரிச்சோன்னா உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் பாடல்கள்லாம் பாடி பழகணும், நிறையா புத்தகங்கள்லாம் படிக்கணும், நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும். அந்த நாட்டில் என்ன நடக்குது, இந்த நாட்டில் என்ன நடக்குதுலாம் தெரிஞ்சுக்கணும். எப்பவும் நம்ம நல்லவனாகவே இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். கெட்டவன்ற பேர் வரக்கூடாது, கெட்ட செயல்கள் செய்யக்கூடாது, கெட்டவர்களுடன் பழகக்கூடாது. இப்படி வரிசையாக அடுக்கிட்டே போகிறாரு நிறையா. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் வந்து எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் ஆசை கோபம் களவு இது இங்கே தான் இருக்குது. அன்பு நன்மை கருணை தெய்வீகம் இது மாதிரி இதுவும் இங்கே தான் இருக்குது. அப்படி இருக்கையில் அன்பு நன்மை கருணை தெய்வீகம் எல்லாத்தையும் அன்பாக பேசுறது மட்டும் செய்யி, ஆசை கோபம் களவு இந்த மாதிரி இதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்கிறீங்களே, அது இந்த உலகத்தில் தானே இருக்கான், அந்த மனிதனும் இல்லை இருக்கான், அதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சிஷ்யன் மட்டும் எல்லாருமே பார்த்தான், என்னடா அது இப்படி ஒரு கேள்வி குருவிட்ட கேட்டானே, என்ன பண்ணுறதுன்னு. அப்போது அவர் என்ன பண்ணிட்டாரு, சரின்ட்டு நான் அப்புறமா சொல்கிறேன் தம்பி அப்படின்ட்டு சொல்லிட்டார். இரவு ஆயிடுச்சு. நைட்டில் பொதுவாகவே எல்லா வீட்லேயும் அந்த காலத்தில் வந்து ஒரு கப் பால் சாப்பிடுவாங்க, ஒரு கிளாஸ் குடிச்சிட்டா கொஞ்சம் தூக்கம் வரும்பாங்க இந்த காலத்தில். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும், ஒரு கப் பால் பியூர் பால் அப்படி சொல்லி சர்க்கரையெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் தூக்கத்துக்கு அது கொஞ்சம் தூண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருக்கும் சிஷ்யர்களெல்லாம் கொடுத்துட்டு அவரும் சாப்பிட்டு அந்த பையனுக்கு மட்டும் சாணியை கரைச்சி கொடுன்ட்டார். அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தானா, என்னது எனக்கு மட்டும் சாணி, நீங்கள்லாம் இப்படி சாப்பிட்றீங்க, நீங்கள்லாம் தூங்கிடுவீங்க, நான் எப்படி தூங்குறதுன்னு நேராக வந்து ஏன் எனக்கு மட்டும் சாணி கொடுத்தேன், நீ தானே சொன்ன இந்த உலகத்தில் ஆசை கோபம் களவு வெறுப்பு இதெல்லாம் இருக்குது, ஏன் அதை உபயோகிக்கக்கூடாது, அன்பு நன்மை கருணை எல்லாத்தையும் அன்பாக இருக்குது, இது மட்டும்தான் பண்ணணும்னு சொல்கிறீங்களா, அது எப்படின்னு கேட்டேன்ல. இந்த பால் எங்கேருந்து வருது? மாட்டிலேருந்து. இந்த சாணி மாட்டிலேருந்து வருது. அப்புறம் என்ன, இது மாட்டிலேருந்து வருது, அது மாட்டில் வருது, இந்த சாணியை நீ குடிச்சிடு அப்படின்னு சொன்னோன்னே அவன் தெரியாமல் சொல்லிட்டேன், இப்போ புரியுது எது நன்மை எது தப்பு அப்படிங்கிறது. அது பால் தான் நல்லது. நல்லது கெட்டது தெரியாமல் நான் ஒரு ஆவேசத்தில் பேசுகிறேன், என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருக்கேன். அதனால் நாம் வந்து அவசரப்பட்டு எதையுமே செய்யக்கூடாது. அதுக்காக கெட்டதெல்லாம் செய்ய முடியுமா? கெட்டதெல்லாம் பண்ணால் அப்புறம் என்ன இருக்குது? அவன் உதவாங்க. யார்கிட்டயா போயிட்டு அடித்தோம்னா அவன் திருப்பி அடிப்பான். இன்னும் அடித்து ஒரு அடி அடித்தா 10 அடி அடிப்பான். எனவே ஆசை, கோபம், களவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுட்டு, வெறுப்பு, பொறாமை, பேராசை இதெல்லாம் விட்டுட்டு அன்பு, நன்மை, கருணை, எல்லோற்றையும் அன்பாக பேசுகிறது, பாசமாக பழகுறது மட்டும் வைத்து இருங்கள். சிறப்பாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.